ஓம் சக்தி. அனைத்து நல்லுள்ளங்களையும் ASTROWOMAN 3rd EYE வரவேற்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். ஈசனடி போற்றி, ஈஸ்வரியே பாதத்தை சரணம் சரணம். எல்லாம் நமக்கு மிஞ்சிய ஒரு சக்தி இருக்குது, அதை நம்ம யாருமே மறுக்க முடியாது. அதனால தான் எத்தனையோ விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில் சாதிக்கின்ற காலகட்டத்தில் சந்தோஷமாக இருக்கும் நேரத்தில் தெய்வத்தை நினைக்கிறோமே இல்லையோ, அப்போ நமக்கு நாம் சாதிச்சிட்டோன்ற ஒரு கணம் தலைக்கணம் கூட வரும். ஆனால் கஷ்டப்படும் காலத்தில் நம்ம அந்த கஷ்டத்துலேருந்து எப்படியும் மீள முடியாதுன்ற நேரத்தில் தான் நம்ம இறை சக்தியை அப்போ ரொம்பவே நம்புவோம். அந்த நேரத்தில் ஆபத் பாண்டவனாக, அநாத ரட்சகனாக நம்மளை காப்பாற்றுகின்ற தன்மை யார் என்று சொன்னால் கடவுள். இந்த கடவுள் என்ற ஒரு வார்த்தை மிகப்பெரிய ஒரு சொல்லாடல். கடவுள் அப்படின்னாலே எல்லாத்தையும் கடந்து நம்ம உள்ளே செல்வது, அதே போல் நம்மளுடைய எல்லா கஷ்டங்களையும் கடந்து உள்ளே செல்வது, அப்போதான் இறைசக்தி கூட அடைய முடியும் என்று சொல்லப்படுகிறது. அதே போல் எல்லா வித வேதங்களையும் மறந்து தான் நம்ம கர்மாவை உணர்ந்து தான் நம்ம என்ன செய்வோம், எல்லாத்தையும் கடந்து தான் உள் செல்வோம். என்ன உள்? இறைசக்தி. உள்ளத்துல அந்த இறைசக்தியை உணர ஆரம்பிப்போம். ஜீவாத்மாவையும் பரமாத்மாவும் கஷ்டம் வரும் காலத்துல தான் நம்ம உணர ஆரம்பிக்கும். கஷ்டம் வருகின்ற நேரத்துல தான் அந்த கோள்களுடைய தாக்கமே தெரியும். அப்போது தேடுதல் வரும்போது பல ஜோசியர்கள்கிட்ட போய் பல வேதனைகளை சந்திச்சது பல பேர் பார்த்தீங்கன்னா, பெரும்பாலான ஜோசியர்கள், நிறைய ஆன்மீக சொற்பொழிவாளர் கூட இப்போ ஜோசியராக மாறிட்டாங்க. எப்படின்னா, தனக்கான வாய்ப்புகள் வராத பொழுதும் தான் கஷ்டப்படுகின்ற நேரத்திலும் பல ஜோசியர்கிட்ட போய் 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 விசாரிச்சு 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 அந்த தேடல்லையே அவங்களுக்கு ஜோதிடத்து மேலே ஒரு நம்பிக்கை வந்துடுறதை நம்மளும் கற்றுக்கலாமே, இத்தனை விஷயங்கள் இருக்கா, அப்போ என்னதான் முயற்சி செய்தாலும் சரி இத்தனையும் கடந்தாதான் நமக்கு வருமா, அப்போ கோள்களுடைய தாக்கம் இருக்கும்னு உணர்ந்தே பல ஜோதிடர்கள் பார்த்தோம் அப்படின்னா வாழ்க்கையில தான் கஷ்டப்பட்டு முன்னுக்கு வந்ததை உணர்ந்து ஜோதிடராக கற்று வந்தவங்க தான் பெரும்பாலும் இப்போ கலிகாலத்துல இருக்காங்க. சில பேர் பரம்பரையா இருக்கிறது, தெய்வ அனுகிரகத்துல இருக்கிறதுன்றது தனி. எதற்குன்னு சொன்னால் அந்த கஷ்டகாலம் என்பது பல படிப்பினைகளை மக்களுக்கு கொடுக்கின்றது. கஷ்டம் ஒரு நேரத்துல தான் கடவுளை தேடுதலும் கடவுள் இருக்கான்றதை உணர்றதும் அமைப்பு நமக்கு வர்றது. இந்த காலகட்டத்தில் தான் அந்த கோள்களை பற்றி புரியறது. இந்த கோள்கள் நம்மளோட வாழ்க்கையில வருமா? ஜனன ஜாதகம் இருந்தாலுமே ஜனன ஜாதகத்தையும் புரட்டி போடுகின்ற நிலைமை தன்மையில இந்த கோச்சாரத்துல சுற்றுகிறது. இப்போ பார்த்தோம் அப்படின்னா நேற்று வரைக்கும் ஆவணி மாதம் வரைக்கும் சூரியன் சிம்மராசியில் இருந்தார்.
புரட்டாசி 1க்கு சூரியன் இப்போ கன்னி ராசிக்குள்ளே வந்துட்டார். அது மாதிரி சூரியன் ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ராசிக்குள்ளே சஞ்சரிப்பார் 12 மாதம். இதே போல் சந்திரன் 2.5 நாளைக்கு ஒரு தடவை. இந்த மாதிரி செவ்வாய், புதன், குரு இவங்கெல்லாம் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாத கணக்காகவும் வருட கணக்காகவும் இப்படி பயணிக்கிறாங்க. ஒரு வருஷம், அடுத்து ராகு கேது 1.5 வருஷம், சனீஸ்வர பகவான் 2.5 வருஷம்னு சொல்லிட்டு இந்த பயணம் இருக்கின்றது. இந்த ஒரு 2.5 நாள் சந்திரன்லேருந்து ஆரம்பித்து சனீஸ்வர பகவான் 2.5 வருஷம்தான் இந்த இடைப்பட்ட காலங்கள். இதுக்குள்ளே கோச்சார ரீதியாக கோள்களுடைய சுழற்சி தினமும் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்குள்ளேயும் புகுந்து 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 12 ராசிக்குள்ளேயும் கோள்கள் புகுந்து செல்கின்ற காலத்தில் பல பேருடைய வாழ்க்கையை புரட்டி போடுகின்றது, பல பேருடைய வாழ்க்கையை தடம் புரட்டுகின்றது, பல பேருடைய வாழ்க்கையை உச்சத்துக்கும் செல்கின்றது, தாழ்வையும் அடைகின்றது. இது போன்ற ஒரு தன்மை அமைப்பை தான் நம்ம கோள்களுடைய அந்த நேரத்தில் கஷ்டங்களை உணரும்போது இப்போ புரிய ஆரம்பிச்சிருக்கு. அப்போ கோள்களால் நமக்கு ஒரு மாற்றம் ஏற்படுகின்றது, உணர்கின்றது. அதுவும் குறிப்பாக எந்த கோள்களால் நமக்கு மாற்றம் வர்றது, நம்ம ரொம்ப சொல்கிறது, அடிக்கடி திட்டுறது என்ன அப்படின்னா சனீஸ்வர பகவான். ஜென்ம சனியாக இருக்கட்டும், 4ஆம் வீட்டில் இருக்கட்டும், அர்த்தாஷ்டம சனியாக இருக்கட்டும், அஷ்டம சனியாக இருக்கட்டும், ஏர்நாட்டு சனீஸ்வர பகவான் இருக்கட்டும், அல்லது சனி தசை சனி புக்தி உள்ளே வந்தாச்சு அப்படின்னு இருந்தாலும் உடனே எல்லாரும் எது நடந்தாலும் என்ன சொல்ல ஆரம்பிக்கிறார்கள், நான் நல்லா தான் இருந்தேன், எப்போ சனீஸ்வர பகவான் உள்ளே வந்தாரோ என்னோட புத்தி தடுமாறி எடுத்து, நான் நல்லா தான் இருந்தேன், எப்போ சனீஸ்வர பகவான் வந்தாரோ நான் தப்பான முடிவு எடுக்க ஆரம்பித்தேன், எப்போ சனீஸ்வர பகவான் வந்தாலோ நான் தவறான வார்த்தைகளை பேச ஆரம்பித்தேன், எப்போ சனீஸ்வர பகவான் உள்ளே வந்தாரோ நான் கெட்ட பழக்கத்துக்கும் கெட்ட சகவாசத்துக்கும் அடிமையாக ஆரம்பித்தேன், எப்போ சனீஸ்வர பகவான் உள்ளே வந்தாரோ அப்பெல்லாம் நான் கடன் வாங்க ஆரம்பித்து இவ்வளோ கஷ்டத்தில் இருக்கேன் இப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய எத்தனை முடிவுகளும் தனக்கு நேர்ந்த அத்தனை அவலங்களையும் யார் மேலே திணிக்கிறாங்க, திரும்ப திரும்ப சனீஸ்வர பகவான் மேலே தான் திணிக்கிறாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அவருடைய தாக்கமானது அமைகின்றது அப்படின்னு எல்லாரும் அப்படி உணர ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் இந்த கோள்கள் எல்லாரையும் படைத்தது யார் என்று சொன்னால் சிவபெருமான். அதனால தான் சிவன் கோயிலில் தான் இந்த நவக்கோள்களுடைய ஆதிக்கமும் நவகிரக சந்நிதியும் பெரும்பாலும் இருக்கும். ஏன்னா இந்த நவகிரகத்தினுடைய நாயகன் யார் என்று சொன்னால் சிவபெருமான். நவகிரக நாயகி தான் அந்த அம்பிகை பார்வதியாக சொல்லப்படுகின்றது. இந்த புரட்டாசி மாதத்தில் என்ன விசேஷம் அப்படின்னா, நம்ம பெரும்பாலும் சனீஸ்வர பகவானுடைய அந்த தாக்கத்தில் பாதிக்கப்பட்டவர்களெல்லாம் ஒரு உன்னதமான ஒரு மாதமாக சொல்லப்படுகின்றது. யாரெல்லாம் புரட்டாசி மாதத்தில் சனிக்கிழமையில யாரெல்லாம் விரதம் இருக்கின்றார்களோ அவர்களுக்கு சனீஸ்வர பகவானால் வருகின்ற அந்த தீய பார்வை அல்லது சனீஸ்வர பகவான் ஆதிக்கத்தால் வருகின்ற அந்த எதிர்மறை ஆற்றல்கள் எல்லாமே நம்மை விட்டு விலகுவதற்கும் குறைவுபடுவதற்குமான ஒரு அமைப்பாக சொல்லப்படுகின்றது. புரட்டாசி மாதம் முழுக்க நீங்கள் வந்து கவிச்சி சாப்பிடாம இருக்கிறது, மாமிசம் உண்ண முட்டை கூட சாப்பிடக்கூடாது. அப்படி இருந்தால் இந்த சனீஸ்வரனால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு ரொம்ப மிகவும் சால சிறந்தது. அல்லது குறிப்பாக புரட்டாசி மாதத்தில் புதன் மற்றும் சனிக்கிழமையில கண்டிப்பாக இந்த மது மாது மாமிசத்தை தவிர்ப்பது ரொம்ப சால சிறந்தது. அதுதான் இன்னும் சனீஸ்வர பகவானுடைய அந்த எதிர்மறை ஆற்றல், நெகட்டிவ் எனர்ஜியை நம்ம தடுக்கின்ற ஒரு அமைப்பாக அமைகின்றது. அதுவும் குறிப்பாக இந்த புரட்டாசி மாதத்தில் சனிக்கிழமையில யாரெல்லாம் பெருமாள் கோயில் சென்று எள்ளெண்ண தேவி நைவேத்தியம் கொடுத்து, எள்ளு சாத நைவேத்தியம் கொடுத்து பெருமாளை வழிபடுறாங்களோ அவங்களுக்கெல்லாம் ஒரு சிறப்பு. கோயில் அந்த யாராவது பிரசாதம் எள்ளு சாதம் கொடுத்தாலோ அது கோயிலே வாங்கி சாப்பிட்டுடணும். அந்த பெருமாள் பிரசாதம், இந்த எள்ளு சாதம் நம்ம உடல் ரீதியாக மன ரீதியாக வருகின்ற எல்லா தாக்கத்தையும் சரிப்படுகின்ற தன்மை. கோயிலில் வந்து இந்த இந்த எள்ளு சாதம்னும் போது ஒரு சூட்சமாக இருக்குது. அந்த எள்ளு சாதம் எங்கே கொடுக்கலாம், எப்படி கொடுக்கலாம், வீட்டில் சாப்பிடாமா, வீட்டுக்கு எடுத்துகிட்டு வரலாமா, இது மாதிரி விஷயங்களெல்லாம் நான் இந்த காணொலியில் இறுதியில் சொல்கிறேன். அது வரைக்கும் நீங்கள் பொறுமையாக அந்த காணொலியை பாருங்கள். நம்ம இப்போ பேச போகிறது அப்படின்னா பெருமாளை பற்றி. யாரெல்லாம் சனிக்கிழமையில் பெருமாள் வழிபாடு செய்கின்றார்களோ, அதுவும் குறிப்பாக சனிக்கிழமை காலகட்டத்தில் யாரெல்லாம் பெருமாள் கோயில் சென்று வழிபடுகின்றார்களோ அவங்களுக்கெல்லாம் இந்த சனீஸ்வர பகவானால் வருகின்ற அந்த தீய தாக்கமானது குறையப்படும். அதே போல் அந்த சனிக்கிழமையெல்லாம் யாரெல்லாம் மாமிச உணவு உண்ணாமல் இருக்கிறாங்களோ அதுவும் ஒரு சிறப்பு. அதுக்கு அடுத்தது இந்த புரட்டாசி சனிக்கிழமையில ஏழைகளுக்கும் முதியோர்களுக்கும் வறுமையை உள்ளவர்களுக்கும் உடல் ஊனமுற்றவர்களுக்கெல்லாம் யார் உதவி செய்கிறோமோ அது இன்னும் சிறப்பு. அதுவும் குறிப்பாக இந்த புரட்டாசி மாதம் கோயிலில் தான் அன்னதானம் பண்ணுறது கிடையாது. உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு இல்லத்தில் யாராவது ரொம்ப கஷ்டப்பட்ட குடும்பமாக இருக்குன்னா அவங்களுக்கு ஒரு மூட்டை அரிசி, பருப்பு, நெய், வெல்லம் இதெல்லாம் வாங்கி கொடுக்கணும். வாங்கி கொடுத்துட்டு நீங்கள் உங்கள் வீட்டில் புரட்டாசி சனிக்கிழமை இந்த பெருமாள் வழிபாடு சக்கரை பொங்கல் நெய்வேத்தியம் செஞ்சு சாப்பிடுங்க. இந்த மாதம் முழுக்க அவங்களுக்கு அந்த அந்த அரிசி உபயோகப்படும். இந்த மாதிரி உங்களுக்கு தெரிந்த உங்கள் வீட்டுக்கு வேலை செய்கிறவங்களா, கஷ்டப்படுற குடும்பமாக இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த புரட்டாசி மாதத்தில் சனிக்கிழமைக்கு உண்டான அரிசி, பருப்பு, நெய், அதுக்கப்புறம் வந்து இந்த சக்கரை பொங்கல் செய்வதற்கான அந்த வெல்லம் இதெல்லாம் நீங்கள் வாங்கி கொடுக்கறது வந்து உங்களுக்கு இன்னும் லக்ஷ்மி கடாட்சத்தை கொடுக்கும். அன்னம் பரபிரம்மம் சொரூபம் என்று சொல்லுவாங்க. அந்த நாம் கொடுக்குற ஒவ்வொரு அதனால தான் சிவபெருமான அன்னதான பெருமா ஐயப்பனே அன்னதான பிரியன்னு சொல்லுவாங்க. சிவபெருமானுக்கு ஐப்பசி மாதத்துல இந்த அன்னாபிஷேகம் நடக்கின்ற ஒரு அமைப்பை நம்ம பார்த்துட்ருக்கோம். அதனால அன்னம் வந்து பரபிரம்ம ஸ்வரூபம். அதே போல் இந்த புரட்டாசி சனிக்கிழமையிலலாம் எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம வந்து ஏழைகளுக்கு அன்னதானம் செய்கின்றோமோ அவ்வளோக்கு சனீஸ்வர பகவான் வருகின்ற அந்த எதிர்மறை தாக்கமானது மட்டுப்படும். ஆனால் யாரெல்லாம் சனீஸ்வர பகவானுக்காக பயந்துட்டுருக்கீங்களோ, சனி தசை சனி புக்தியை நினச்சி பயப்படுறீங்களோ, யாரெல்லாம் சில பேர் புதன் தசையை கூட பயப்படுவாங்க. அதுவும் நான் இந்த குறிப்பாக சொல்கிறது என்ன அப்படின்னா, இந்த கன்னி ராசிக்காரர்கள், கன்னியா லக்னக்காரர்கள், இந்த கன்னி ராசிக்காரர்களுக்கும் கன்னியா லக்னத்தில் இருக்கவங்களுக்கும் இந்த புரட்டாசி மாத வழிபாடுன்றது ரொம்ப சிறப்பானது. அதுவும் இந்த கன்னிராசி கன்னி லக்னக்காரர்கள் இந்த குறிப்பாக புதன் புரட்டாசி புதன்கிழமை, புரட்டாசி சனிக்கிழமை தொடர்ந்து வருகின்ற இந்த புதன் மற்றும் சனிக்கிழமை புரட்டாசி மாத காலத்தில் வழிபடுறதுன்றது ரொம்ப சிறப்பு. அதுக்கு அடுத்ததாக என்ன அப்படின்னா, இந்த விஸ்வாவசு வருஷத்துல வந்து பார்த்தோம் அப்படின்னா புரட்டாசி மாதமே இந்த புதன்கிழமையில தான் ஆரம்பமாறுது. அதனால பெருமாளுடைய அந்த அனுகிரகத்தோடு ஆரம்பிக்கின்ற இந்த மாதம் தான் இந்த விஸ்வாவசு வருஷம். கன்னி ராசிக்குரிய அதிபதி யாருன்னா புதன் பகவான். அது மட்டும் இல்லை, இதுல ஒரு சிறப்பம்சம் என்ன அப்படின்னா, கிட்டத்தட்ட ஏறக்குறைய புரட்டாசி 17ஆம் தேதி வரைக்கும் இந்த கன்னி ராசியில ராசியாதிபதி புதனும் சஞ்சரிக்கின்றாரு, சூரியனும் சஞ்சரிக்கின்றார். அடுத்ததாக கன்னி ராசியாதிபதி புதனும் சந்திக்கிறார். 12ஆம் வீட்டுக்குரியவர் இப்போ எங்க இருக்காரு? புதனுக்கு வந்துட்டார், அந்த கன்னி ராசிக்குள்ள வந்திருக்காரு. அப்போ சூரியனும் சஞ்சரிக்கின்றார், புத பகவான் ராசி அதிபதியும் சஞ்சரிக்கின்றார் இந்த புரட்டாசி மாதத்துல. இது ரொம்ப சால சிறந்தது. கன்னி ராசிக்காரர்கள், கன்னியா லக்னக்காரர்கள் இந்த சனீஸ்வர அதால் பீடிக்கப்பட்டிருக்கேன்னு உணர்ந்திருக்கீங்க அப்படின்னு சொன்னாலும் சரி, ஏன்னா இப்பொழுது பார்த்தீங்கன்னா கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம், இதில் 7ஆம் வீட்டில் சனீஸ்வர பகவான் இருக்கார். அப்போது கணவன் மனைவிக்குள்ள ஒரு கருத்து வேற்றுமை, கணவன் மனைவிக்குள்ள ஒரு இணக்குகள் பிணக்குகள் இதெல்லாம் கூட இருக்கும். இந்த மாதிரி அமைப்பில் இருக்கின்ற நேரத்தில் கணவனுக்காக மனைவிக்கோ, மனைவி இல்லது கணவனுக்கோ உயிருக்குரிய ஆபத்தோ பிரச்சனைகளோ பிரிதலோ விவாகரத்து இது மாதிரினா பிரச்சனை இருக்குது. அதே போல் சனீஸ்வர பகவானுடைய அந்த தசா புக்தி நடக்கிறது, அடுத்ததாக புதன் புக்தி உள்ளே வருது இப்போது அப்படின்னு நினைக்கின்றவங்க. அது சில பேர் கன்னியா லக்ன நிறைய பேர் வந்து ஏனோ தெரியல அந்த புதன் தசைக்கும் புதன் புக்திக்கும் ரொம்ப பயப்படுறாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கெல்லாம் இந்த புரட்டாசி மாத புதன்கிழமை சனிக்கிழமை ரொம்ப விசேஷம். அதுவும் இந்த விஸ்வாச வருஷ புதன்கிழமை சனிக்கிழமை விசேஷம். ஏனென்று சொன்னால் இந்த விஸ்வாச வருஷத்துல புரட்டாசி மாதமே புதன்கிழமை தான் ஆரம்பிக்கிறது. இரவு செவ்வாய்க்கிழமை இரவுக்கு மேலே தான் ஆரம்பிக்கிறது. அதனால சூரிய உதயத்தில் தான் இந்த புதன்கிழமையில தான் இந்த புரட்டாசி மாதம் சூரியன் எழுகின்றார். அந்த புரட்டாசி மாதம் ராசியாதிபதி புதனோடு சென்று அமர்கின்றார் சூரிய பகவான். கன்னி ராசிக்காரர்களே, கல்யாண லக்னத்தை சேர்ந்தவர்கள் எல்லாருமே இந்த புரட்டாசி மாதத்தில் தவற விடாதீர்கள். இது உங்களுக்கு கிடைத்த மிகப்பெரிய அரிய ஒரு வாய்ப்பு. உங்களுக்கு கிடைத்த ஒரு வாய்ப்பு. அதை நீங்கள் செவ்வனை பயன்படுத்தி கொள்ளுங்கள். எப்படி பயன்படுத்திக்கலாம்? புரட்டாசி மாதம் புதன்கிழமையும் சனிக்கிழமையும் நீங்கள் விரதம் இருக்கலாம். சைவ உணவு தான் சாப்பிடணும். புதன்கிழமையும் சனிக்கிழமையும் அன்னதானம் செய்வது சிறப்பு. புதன்கிழமையும் சனிக்கிழமையும் பெருமாள் வழிபாடு செய்வது ரொம்ப சிறப்பு. அடுத்ததாக புதன்கிழமை சனிக்கிழமை ஏழைகளுக்கு வந்து அன்னதானம் அளித்து கொடுத்தது ரொம்ப சிறப்பு. ஆடைகள் கூட துணிமணி கூட புரட்டாசி மாதத்தில் வாங்கி கொடுத்தா ரொம்ப விசேஷம். ஏழைகளுக்கு ரோட்டோரத்தில் படுக்கிறாங்களே அவங்களுக்கெல்லாம் இந்த கம்பளி, போர்வை, பெட்ஷீட்ஸு, தலகாணி, அந்த மாதிரி வந்து கொசு வலை, இந்த மாதிரி நீங்கள் வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு ரொம்ப சிறப்பான ஒரு அம்சமாக சொல்லப்படுகின்றது.